பக்கம்-பதினான்கு. அருட்பெருஞ்ஜோதி அகவல். தீயியல் விரி. தீயினில் சூட்டியல் சேர்தர செலவியல் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. தீயினில் வெண்மை திகழ்இயல் பலவா ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. தீயிடைப் பூவெலாம் திகழ்வுறு திறமெலாம் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. தீயிடை ஒளியே திகழ்வுற அமைத்து அதில் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. தீயிடை அருநிலை திருநிலை கருநிலை ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. தீயிடை மூவியல் செறிவித்து அதிர்பல ஆய்வகை அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. தீயிடை நடுநிலை திகழ்நடு நடுநிலை ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. தீயிடைப் பெருந்திறல் சித்திகள் பலபல ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. தீயிடை சித்துகள் செப்புறும் அனைத்தும் ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. தீயிடை சத்திகள் செறிதரு சத்தர்கள் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. தீயிடை உயிர்பல திகழ்வுறு பொருள்பல ஆய்வகை அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. தீயிடை நிலைபல திகழ்செயல் பலபயன் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. தீயினில் பக்குவம் சேர்குணம் இயற்குணம் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. தீயிடை உருக்கியல் சிறப்பியல் பொதுஇயல் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. தீயியல் பலபல செறித்து அதில்பலவும் ஆய்வுற புரிந்த அருட்பெருஞ்ஜோதி.